புகார்கள் வந்துள்ளது உறுதியாகியுள்ளது. குறிப்பாக கூடுதல் விலைக்கு பொருட்கள் விற்பது, சேவை குறைபாடு, தரம் குறைவு ஆகிய புகார்கள் தான் அதிகம். இந்த பிரச்னைக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் பல கட்ட முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. நவீன எந்திரத்துடன் கூடிய நவீன தராசுகள் தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் மக்களுக்கு சரியான அளவில் பொருட்கள் கிடைப்பதை உறுதி செய்வதற்கு நவீன தராசுகள் அவசியம் என்று நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் மிக மிக துல்லியமான அளவு என்பதால் ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு பொருட்கள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. இந்த காலதாமதத்தை குறைப்பதற்காகவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன்படி கைவிரல் ரேகை பதிவு தொண்ணூறு சதவீதம் துல்லியத்தன்மை இருந்தால் மட்டுமே ரசீது போட முடியும் என்பதை குறைத்து எழுபது சதவீதம் துல்லியத்தன்மை இருந்தாலே ரசீது போடும் வகையில் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு புதிய அறிவிக்கை, சரியான எடை வந்தால் மட்டுமே ரசீது என்ற முறையில் மத்திய மாநில அரசு திட்டங்களின் கீழ் பொருட்களை பெறுவதற்காக இரண்டு முறை கைவிரல் ரேகை வைக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அதையும் ஒரே ஒரு முறை கைவிரல் ரேகை வைத்தால் போதும் என்று பொருட்களை எளிதாக பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த வரிசையில்தான் புளூடூத் மற்றும் கேபிள் மூலம் தராசுகளை மின்னணு விற்பனை கருவியுடன் இணைத்து சரியான எடை வந்தால் மட்டுமே ரசீது போடப்படுள்ளதால் ஏற்படும் காலதாமதத்தை தடுப்பதற்காக இனி வரும் காலங்களில் ரேஷன் கடைகளுக்கு புதிதாக வாங்கப்படும் தராசுகள் தற்போது சூப்பர் மார்க்கெட்டுகளில் இருக்கும் எடை எந்திரம் போன்று ரசீது வழங்கும் எந்திரத்துடன் கூடிய நவீன தராசுகளாக வாங்க அரசு பரிசீலித்து வருகிறது. இந்த தகவலை கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்நிலையில்தான் ஊழியர்களுக்கும் அதிகாரிகளும் பெரும் அதிர்ச்சியில் உள்ளனர். ஏனென்றால் எடை மாற்றம், விலை உயர்வு போன்ற எந்த ஒரு ஏமாற்றுத்தனமும் இனி செய்ய இயலாது என்ற ஒரு பேரதிர்ச்சியில் மூழ்கியிருக்கிறார்கள் அதிகாரிகளும் ஊழியர்களும். மக்களுக்கு இத்திட்டம் பயனளிக்குமா என்பதை காத்திருந்து பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.